வறட்சி காலத்தில் தென்னை மரத்தை எப்படி பாதுகாக்கலாம், இதை நம்ம செய்கிற வேலையை வச்சும் எவ்வளோ பணத்தை இதுக்காக செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத வச்சும் இதை ஈஸி, மீடியம், எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு மூணு தான் டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருக்கோம். நிலத்தை இந்த மாதிரி காய விடக்கூடாது. காய விடாமல் இதுக்கேற்ற மூடாக்கு இல்லைன்னா மல்ச்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது அதில் ஈஸியான வழி என்னன்னு பார்த்தா சணப்போ தக்க பூண்டோ இந்த இடத்துல நம்ம அதை விளைய வைக்கிறது மூலமாக நம்ம நிலத்துல Nitrogen சத்தையும் அதிகப்படுத்தலாம். மண்ணில் இருக்கிற ஈரப்பதம் வெயில் பட்டு தேவையில்லாமல் ஆவியாகிறதையும் இந்த மாதிரி பயிர்கள் மூலமாக தடுக்கலாம். ஆனால் இதுக்கு கொஞ்சமாவது தண்ணி இருக்கணும். இதை நம்ம மார்ச்லேருந்து ஏப்ரலில் போட்டோம்னா நமக்கு வந்து அடுத்து வர்ற 4 மாதம், அதாவது May, June, July, August, September, இந்த 4 மாதமும் வறட்சியான காலம் தான் நம்ம ஊரில். அந்த 4 மாதத்தை தாங்கிறதுக்கு இதால் முடியும். ஏன்னா இதோட வாழ்நாள் அப்படின்னு பார்த்தா 130லேருந்து 140 நாள். இப்போ சணப்பாக இருக்கட்டும் தக்கப்பூண்டா இருக்கட்டும், இது ரெண்டுமே ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ போட்டால் போதும். இப்போ நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கன்னா 10 கிலோவோட ரேட்டு 700 ரூபா இல்லைனா 800 ரூபா இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். இப்போ செகண்ட் மெத்தட் என்னென்னு பார்த்தா இது ரொம்ப எக்ஸ்ட்ரீமான கண்டிஷனுக்கு. இந்த மெத்தட் என்னென்னு பார்த்தா இப்போ நம்மளால் சுத்தமாகவே தண்ணி கொடுக்க முடியாது, ஆனால் நம்ம மண்ணையும் பாதுகாக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் மரத்தில் குருத்தை சுற்றி உள்ள 3 மட்டை, இந்த 3 மட்டையை மட்டுமே வச்சுட்டு மற்ற எல்லா பழுத்த மட்டையையும் வெட்டி கீழே தள்ளி போட்டுட்டு அதை அப்படியே நிலத்துல பரப்பி நீர் ஆவியாகாமையும் தடுக்க முடியும். அதே மாதிரி தண்ணி வந்து நம்ம தென்னை ஓலையிலேருந்து ஆவியாகிறதையும் நம்ம இந்த மெத்தடு மூலமாக தடுக்கலாம். இதை ஏன் மீடியமில் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தா இதை யாரும் செய்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. அதே மாதிரி மரத்தை சுத்தம் பண்ணி அந்த மட்டையெல்லாம் வெட்டுறதுக்கு நம்ம பண்ணுற செலவு இந்த சணப்பு தக்க பூண்டு வாங்குகிற செலவை விட கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கணும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு மட்டையை வெட்டணும். மட்டையை வெட்டினா பக்கத்தில் உள்ள அந்த பண்ணாடை எல்லாமே சேர்ந்து தான் கீழே விழும். நம்ம அது எல்லாத்தையும் தனியாக செப்பரேட் பண்ணணும். அதை பிரித்து போட்டுட்டு நம்ம இதை மண்ணில் ஃபுல்லாக வச்சு அடுக்கணும். அதாவது அதுக்கு ஒரு ஆள் சம்பளம், இந்த மாதிரி அதோட சம்பள கணக்கு அப்படின்னு பார்த்தா அது இன்க்ரீஸ் ஆகுது. அதனால தான் அந்த மீடியமில் வச்சுருக்கேன். இப்போ தேர்டு மெத்தட் ரொம்ப எக்ஸ்பென்சிவான மெத்தட். ஏன் அப்படின்னு பார்த்தா இப்போது அதாவது அக்டோபர்லேருந்து டிசம்பருக்குள்ளே நம்ம இடத்துல நமக்குனே தனியாக ஒரு குளமோ குட்டையோ நமக்காக வெட்டிக்கணும். அதாவது நீர் சேகரிப்பு நிலையம் மாதிரி நம்ம இடத்துக்குள்ளே வெட்டுற குளம் வந்து எவ்வளோ தண்ணியை சேகரிக்கணும் அப்படின்னு பார்த்தா நம்ம ஒரு மரத்துக்கு ஒரு வாரத்துக்கு 60லேருந்து 80 லிட்டர் தண்ணி கொடுக்கணும். அதுவே ஒரு ஏக்கரில் 60லேருந்து 80 மரம் இருக்குது அப்படின்னு பார்த்தா அதுக்கேற்ற தண்ணியை சேகரிக்கிற அளவுக்கு நம்ம ஒரு குளத்தை வெட்டணும். இதே எக்ஸ்பென்சிவான மெத்தட், ஆனால் கொஞ்சம் பவர்ஃபுல்லான மெத்தட். ஏன்னா நமக்குன்னு ஒரு குளம் இருக்குது. நம்ம ஒரு குளம் இருந்துச்சுன்னா அதோட யூஸ் தென்னை மரத்துக்கு தண்ணி பாய்ச்சறதை விட நம்ம அதை சுற்றி கடலை போட்டாலும் சரி, இல்லை வேறு எந்த விவசாயம் செஞ்சாலும் சரி, அதுக்காக நம்ம தண்ணிக்கு போர்வெல்லையோ வேறு எந்த சோர்ஸையுமே நம்ம சார்ந்திருக்க தேவையில்லை இந்த வறட்சி காலத்தில். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கிராப்ஸ் கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.